வணக்கம். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். திடீரென நாளை காலையே மும்பை புறப்பட்டு செல்லும் முதலமைச்சர் stalin அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இந்தியா முழுவதும் 7 கட்டமாக நடைபெறும் மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே நடைபெற இருக்கிறது. இதனால் கட்சிகளுக்கு தேர்தலை சந்திக்க மிக குறுகிய காலகட்டமே இருக்கிறது. இதனால் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்தே அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கியுள்ளன. அதன்படி நாளை தினம் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மும்பைக்கு பயணம் மேற்கொள்கிறார். அதாவது வரும் லோக்சபா தேர்தலில் பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் இந்தியா என்ற பெயரில் கூட்டணியை அமைத்துள்ளது. இதில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திமுக, தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா, ஆர்ஜேடி உள்பட 25 கட்சிகள் உள்ளன. ஆரம்பத்தில் ஒற்றுமையாக செயல்பட்ட இந்தியா கூட்டணியில் பின்னர் சிறிய சலசலப்புகள் ஏற்பட்டது. இது இந்தியா கூட்டணிக்கு சற்று பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையேதான் rahul gandhi அவர்கள் தனது இரண்டாவது யாத்திரையை கடந்த ஜனவரியில் தொடங்கினார். 15 மாநிலங்களில் மொத்தம் 110 மாவட்டங்களில் 337 சட்டசபை தொகுதிகள், 100 நாடாளுமன்ற தொகுதிகள் வழியாக யாத்திரைக்கு திட்டமிடப்பட்டது. அதன்படி ஜனவரி மாதம் 14ஆம் தேதி மணிப்பூரில் தொடங்கிய இந்த யாத்திரை மும்பையில் முடிவடைய உள்ளது. மொத்தம் 66 நாட்கள் நடந்த இந்த யாத்திரையில் rahul gandhi அவர்கள் 6713 கிலோமீட்டர் தொலைவை கடந்திருக்கிறார். இந்த யாத்திரையானது மணிப்பூர், நாகாலாந்து, அசாம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, மேற்கு வங்காளம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் மாநிலங்களை கடந்து நேற்று மகாராஷ்டிராவில் நுழைந்தது. இந்த நிலையில்தான் rahul gandhi யாத்திரையின் நிறைவு விழா பொதுக்கூட்டம் நாளை மும்பையில் நடைபெறுகிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இந்திய கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் அழைப்பு வந்துள்ளது. இதனால் நாளை மாலை 7 மணிக்கு மத்திய மும்பையில் தாதரில் உள்ள சிவாஜி பூங்காவில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பங்கேற்க உள்ளார். இதற்காக நாளை காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விமானத்தில் மும்பை புறப்பட்டு செல்கிறார். நாளை தினம் மும்பையில் இந்தியா கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதன் பிறகு உடனடியாக நாளை இரவே சென்னை திரும்புகிறார். இந்த பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி உள்பட பல தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். மேலும் சமாஜ்வாதியின் அகிலேஷ் யாதவ், ஆர்ஜேடி கட்சியின் தேஜஸ்வி யாதவ், சிவசேனா உத்தவ் தாக்கரே, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் உள்பட இந்திய கூட்டணியில் உள்ள பிற கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். முதல் கட்டமாகவே தமிழ்நாட்டில், அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதியே தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெற உள்ளதால் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள், பாஜகவின் முக்கிய தலைவர்கள் என பல்வேறு தேசிய தலைவர்களும் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிய உள்ளனர். அதன்படி தமிழ்நாட்டில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட மறுநாளே மும்பை பார்க்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாஜகவிற்கு எதிரான இந்திய கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கும் இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.